வணக்கம். அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம நம்ம வேலையை மட்டும் நம்ம பார்த்தாலே போதும், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சின்ன கதை நான் சொல்ல போறேன். ஒரு நகரத்துல மிகப்பெரிய செல்வந்தர் ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு ஒரு வேலை காரணமா வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அவர் எப்பயும் கார்ல தான் போவாரு. ஆனா டிரைவர் இல்லாததுனால அன்னைக்கு பஸ்ல போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. சரின்னு அவரு பஸ்ல போறதுக்கும் ரெடி ஆயிட்டாரு. இவரு புறப்படுறதுக்காக வெளியே கிளம்புறாரு. அப்ப அந்த வீட்டை காவல் காக்கிற காவலாளி வேகமா பதட்டத்தோட ஓடி வரான். வேகமா ஓடி வந்தவன் அவரை பார்த்து, ஐயா இன்னைக்கு நீங்க ஊருக்கு போகாதீங்க, நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன். அதாவது நீங்க போற பஸ்ஸு ஆத்து வெள்ளத்துல விழுந்து எல்லாரும் சாகுற மாதிரி நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்றான். என்னடா அது கிளம்பும் போதே இப்படி வந்து சொல்றானே அப்படின்னு அவருக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுது. சரி இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயணத்தை தள்ளி வச்சிடுறாரு. இதுல ஆச்சரியம் என்னன்னா, அவரு போலான்னு சொன்ன பஸ்ஸு உண்மையாவே ஆத்துல கவுந்துருது. அந்த பஸ்ஸுல போனவங்க எல்லாருமே இறந்துடுறாங்க. இவருக்கு அப்பா நம்ம உயிர் தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா ஆயிடுது. உடனே இவரு காவலாளியை கூப்பிட்டு, அப்பா நீ சொன்ன மாதிரி இது போல பஸ்ஸு கவுந்துருச்சு, நல்ல வேளை நீ வந்து என்னை உயிரை காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு. உடனே இன்னொரு விஷயமும் காவலாளி கிட்ட சொல்றாரு. இன்னையில இருந்து உனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னடா அது, இவரை உயிரெல்லாம் நம்ம காப்பாத்தி இருக்கிறோம், இவரு நம்மளுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறான். எதுக்காக என்ன வேலையை விட்டு நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லி செல்வந்தரை பார்த்து கேட்கறான். அதுக்கு அந்த செல்வந்தர் பதில் சொன்னாராம், வீட்டை காவல் காக்கிறது உன்னோட வேலை, அந்த நேரத்துல நீ தூங்கி கனவு கண்டு இருக்கிற, அப்புறம் எப்படி என்னோட வீடு பாதுகாப்பா இருக்கும்? உன் மேல நன்றி உணர்வுலாம் எனக்கு இருக்குதுப்பா, ஆனா உன்னை வீட்டுல வேலைக்கு வைக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லப்பா, அதனால நீ வேலையை விட்டு நின்னுக்கோ அப்படின்றாரு. அப்பதான் அந்த காவலாளிக்கு புரிஞ்சுதான் இந்த கனவு கண்டதோட பலன் என்னன்னு. அதனால நம்ம வேலை எதுவோ அதை மட்டும் நம்ம செஞ்சிட்டு இருந்தாலே நிம்மதியா இருக்கலாம். நன்றி.